பீகாரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னிரெண்டாயிரம் கோடிகளுக்கு மேலே செலவு செஞ்சு பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த வெற்றி
யார் சொன்னா? நடிகர் விஜயை திட்டுறதுக்கு, ஐயா எடப்பாடியார் அவர்கள் திட்டுறதுக்கு பதினேழு கோடி அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் இது பெரியார் மண்ணுன்னு ஒத்துப்பாங்களா? பெரியார் அவர்களை பத்தி எழுதின லெட்டர் வந்து திமுக தைரியம் இருந்தா படிப்பாங்களா? இவ்வளவு நாள் நல்லா இருந்த மாநிலத்தை நீங்க வந்து பாதுகாப்பு இல்லாத மாநிலமா பெண்களுக்கு, படிக்கிற பெண்களுக்கு அப்படி ஆக்கி விட்டுருக்காங்க. பாஜகவோட நாங்க வந்து பெட்டர்லாம் சொல்றதுக்கு தகுதியே இல்லாம போயிடுச்சு. மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நாங்க ஒன்றும் சர்க்கரை எங்க போச்சு எறும்பு சாப்பிட்டுச்சுன்னு சொன்னது கிடையாது. கோணி பையன் எங்க போச்சுன்னா கரையான் சாப்பிட்டுச்சுன்னு சொன்னது கிடையாது. திமுகவை எதிர்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு கட்சி, இவங்களை எப்படி வந்து வீட்டுக்கு துரத்தி அனுப்புறதுன்றது வந்து பொலிட்டிக்கல் லைஃப்லயே இருக்கக்கூடாது. மாப்பிள்ளையும் ஆதவ அர்ஜுனும் பேசியிருக்காங்கன்ற ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்குன்னு போது அப்போ திமுகவும் தாவேக்காவும் இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்கன்னு தான் நம்ம நினைக்க தோணும். விஜய் சாரும் தவெகவும் இது வந்து கை கொடுத்து திமுகவுக்கு வேலை செஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு மக்கள் முழிச்சுப்பாங்க.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் குறித்து பேசுவதற்காக அதிமுக மகளிர் அணி துணைச் செயலாளர் காயத்ரி ரகுராம் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், பீகாருடைய வெற்றி, என்டிஏ கூட்டணிக்கான வெற்றி தமிழகத்திலும் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புகள் வந்து இன்னைக்கு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க? தமிழகத்தில் இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கான பலம் எப்படி கூடியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி எடுத்துக்கோங்க. ராகுல் காந்தி வந்து இந்த ஓட்டு சரியில்லை, ஓட்டிங் வாக்கு திருட்டு நடக்குது எல்லாம் சொல்லி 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 எவ்வளோ சொல்லியும் அதுக்கப்புறம் அந்த வாக்கு திருத்தம் வந்து கொண்டு வந்தாங்க, ரிவிஷன் கொண்டு வந்தாங்க.
வாக்கு திருட்டு,
அந்த ரிவிஷனுக்கு எதனால கொண்டு வந்தாங்கன்னா ராகுல் காந்தி சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் அந்த எஸ்ஐஆரும் கொண்டு வந்தாங்க அப்படின்றது தான் அர்த்தம் இல்லையா? அப்போ பீகார்ல வந்து இது வந்து ரிவர்ஸாக போய் முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலம் இருந்துச்சு.
கண்டிப்பா
இது வந்து அப்படிதான் இந்தி கூட்டணி இந்தி கூட்டணி நினைச்சது வந்து என்னன்னா இது வந்து கண்டிப்பா வந்து ரிவர்ஸாக போகும், கா காங்கிரஸுக்கு சா சாதகமாக இருக்கும், பாஜகவுக்கு ரிவர்ஸாக போகும் அப்படின்னு நினச்சிட்டு இது பண்ணாங்க.
காங்கிரஸ் சாதகமாக இருக்கும்,
ஆனால் அங்கே இருக்கிற களத்தில் இருக்கிற மக்கள் வந்து இன்னைக்கு பாஜக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நிதிஷ் குமார் அவர்களையும் அவங்க பை பையனை கூட செலக்ட் பண்ணல. ஏன்னா பையனை செலக்ட் பண்ணல, ஏன்னா அவங்க வந்து சீரியஸாக வந்து பாலிடிக்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. வாக்கு தேர்தல் வாக்கு எண்ணிக்கை வந்து கவுண்டிங் டே அன்னைக்கு அன்னைக்கு ராகுல் காந்தியும் ஊரில் இல்லை, பிரியங்கா காந்தியும் ஊரில் இல்லை. அவங்களோட சீரியஸ்னஸ் பாலிடிக்ஸில் அவ்வளோதான், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட பையன் எடுத்துக்கோங்க, நிதிஷ் அவரோட பையனை எடுத்துக்கோங்க, they are not serious about politics. அவங்க அப்பா வந்து இன்னைக்கு வந்து வின் பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து ரொம்ப என்ன சொல்றது, அவர் வந்து ஒரு அவரோட ஒர்க்கு வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இன்னைக்கு பாஜகவும் நல்ல ஒரு இடம் இடம் பிடிச்சிருக்காங்க. அங்கே இருபத்தஞ்சு வயசு பெண்மணி பாடகி, பின்னணி பாடகி, அவங்களையும் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பாஜகவோட ஆட்சி, என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி வேணும் அப்படின்றது வந்து ஏன் தெளிவாக யோசிக்கிறாங்கன்னா அது மிகப்பெரிய காரணம். இன்னைக்கு வந்து என்னதான் நம்ம மற்றவங்க கிராமம் கிராமமாக அப்படி வந்து இது பண்ணி பார்த்தாலுமே இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து அகமதாபாத் எடுத்துக்கோங்க, காசி அந்த இடத்த எடுத்துக்கோங்க, இந்த மெயின் ஸ்ட்ரீட்ஸ், அந்த மெயின் ஏரியா ரோட்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாஷா வந்து இதாக இதாக ஆரம்பிச்சிருச்சு அந்த அந்த இடத்துல. அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் இவங்க கொடுத்த ப்ராமிஸ் எடுத்துக்கோங்க, திமுக கொடுத்த ப்ராமிஸ்ல என்ன நடந்திருக்கு? எதுவுமே நடக்கல. சென்டர்ல இருந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க? எதுவுமே கொண்டு வரல. ஸோ எதுவுமே நடக்காத ஒரு இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா மக்கள் மன மனசுல வந்து ஒரு அதிருப்தி, இந்த திமுக ஆட்சிக்கு எதிர் எதிரான ஒரு மனநிலையில மக்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து ஐயா எடப்பாடியார் அவர் அவர்களோட ஆட்சி வந்து எவ்வளோ தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர். அவங்க தான் அம்மா இல்லாத டைம்லேயும் கூட இவர் வந்து ரொம்ப அற்புதமாக நம்மளுக்கு வந்து ஒரு ஆட்சி நடத்தி கொடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு மக்கள் மனசுல வந்து இது ஆழமா போய் பதிஞ்சிருச்சு. அதே மாதிரி இன்னைக்கு புதுசா வந்த கட்சி, அந்த கட்சி, எந்த கட்சி சொன்னாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு மெச்சூர் லெவல்ல ஒரு பாலிடிக்ஸ் பண்ண முடியல. மெச்சூர் லெவல்ல பாலிடிக்ஸ் பண்ண முடியல. அவங்க பாலிடிக்ஸ் எல்லாமே வந்து ஒரு மாதிரி கிரிஞ்சாக தான் போய்கிட்டு இருக்கே தவிர இது வந்து ஒரு மக்கள் மனசுல வந்து இது ஒரு ஒரு எது பண்ணா மக்களுக்கு நல் நன்மை பெறும் அப்படின்றது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வந்து இது வந்து ஒரு அந்த இது வந்து பீகாரோட எலெக்ஷனோட இப்போ பிரதிபலிப்பு இங்கேயும் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆனால் பீகாரில் பீகாரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னிரெண்டாயிரம் கோடிகளுக்கு மேலே செலவு செஞ்சு பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த வெற்றி ஏற்ப வெற்றி ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
யார் சொன்னா? யார் சொன்னா? பிரசாந்த் கிஷோர் சொன்னாரா?
கிஷோர் சார் சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலே அதை சொல்கிறாங்க.
ஆ பிரசாந்த் கிஷோர் சார் எதுக்கு சொல்றாரு அந்த மாதிரி? அவர் வாங்கலையா? அவரு திமுக கிட்ட இருந்தே அவர் வாங்கியிருக்காரு காசு. அவர் செலவு செலவு பண்ணலையா? அவர் சொல்ற ஒரு நம்பர், அவர் இஷ்டத்துக்கு ஒரு நம்பர் அடிச்சு விடுறாரு.
இல்லை, பத்தாயிரம் ரூபா எல்லா பெண்களுக்குமே கொடுத்துருக்காங்களே, எல்லா மகளிருக்குமே வந்துட்டு பத்தாயிரம் ரூபா அக்கௌண்ட்டில் போயிருக்குன்னு சொல்கிறாங்களே.
மக்களுக்கு தானேங்க போயிருக்கு, மக்களுக்கு தானே போயிருக்கு. அப்படியே போயிருந்தா போச்சா இல்லையான்றது ஒரு ஃபேக்டா நம்மளுக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமா நம்மளுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரல. இவங்களா அடிச்சு விடுற நம்பர்.
இல்லை, அது உண்மைதான். பத்தாயிரம் ரூபா எல்லா பெண்களுக்கு போனது உண்மைதான்.
பெண்களுக்கு போனது வேற. அதாவது பெண்களுக்கு சொன்ன அது வாக்குறுதியான ஒரு விஷயம் அது இருக்கு இருந்திருந்தா அது வந்து பெண்களுக்கு போறது அது வே அது வேற விஷயம். நான் என்ன சொல்றேன், எலெக்ஷனுக்கு இவ்வளோ செலவு பண்ணாங்க அப்படின்ற அந்த அந்த கான்செப்ட் எடுத்துட்டு போனாங்கன்னா அது தப்பு. மக்களுக்கு செய்யற மாதிரி ஏதாவது ஒரு நன்மையான ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அது டெஃபினட்டா அது நல்ல விஷயம். ஆனா வந்து இது வந்து ஒரு இதுவா பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எலெக்ஷன் கேம்பெயினுக்கு பப்ளிசிட்டிக்கு அதுக்கு வந்து பதினாலாயிரம் கோடி. இங்க வந்து ஒரு ரெண்டு வாரம் ஆஹ் நடிகர் விஜயை திட்டுறதுக்கு, ஐயா எடப்பாடியார் அவர்கள் திட்டுறதுக்கு, இந்த கரூர் ச விஷயத்துல மாத்தி பேசுறதுக்கு பதினேழு கோடி அவங்க செலவு பண்ணியிருக்காங்க
திமுக.
திமுக பெண் நிறுவனம். அப்படி இருக்கும்போது இப்ப ஒரு தேர்தல் நடக்கும்போது கண்டிப்பா செலவு இல்லாம இருக்க போகுது. ஏன் இப்ப திமுக வந்து ஆஹ் லட்சம் ஒரு ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் கோடி அவங்க செலவு பண்ண மாட்டாங்களா? நான் கேட்கிறேன். நான் இந்த எலெக்ஷன்ல அதுக்கு தானே சம்பாதிச்சிருக்காங்க. உங்க உங்க வீட்டு சொத்தையும் காப்பாத்துறதுக்கும் எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷனுக்கு இன்னும் அஞ்சு எலெக்ஷன் செலவு பண்ற மாதிரி அவங்க வந்து சம்பாதிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? அந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்க பேசலாமா அந்த எலெக்ஷனை பத்தி அப்படின்றது தான் நான் கேட்கிறேன்.
ஆனால் இப்போ இங்கே தமிழகத்துடைய சூழல் வந்து வேறு மாதிரி இருக்குது. இங்கே வந்து மாநில சுயாட்சியை விரும்பக்கூடிய ஒரு கட்சி, ஒரு மாநிலம், பெரியாருடைய மண் அப்படின்ற மாதிரி சூழலில் பாஜக இங்கே வந்துட்டு அதிமுக கூட கூட்டணி அமைச்சால் மட்டும் கூட வெல்வதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லப்படுது.
காங்கிரஸ் வந்து இது பெரியார் மண்ணுன்னு ஒத்துப்பாங்களா? காங்கிரஸ் இது பெரியார் மண்ணுன்னு ஒத்துப்பாங்களா? அவங்க வந்து நீங்க அவரை பத்தின பெரியார் அவர்களை பத்தி எழுதின லெட்டர் வந்து திமுக தைரியம் இருந்தா படிப்பாங்களா? நேருஜி என்ன எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் பெரியாரை பத்தி அது வந்து பப்ளிக்கா திமுக படிக்கிறதுக்கு ரெடியா இருக்கா? கரெக்டா இல்லையா? இந்த கேள்வி நான் கேட்கிறேன்ல. அப்போ பாஜக மீது மட்டும் நீங்க வந்து அந்த பழியும் அந்த சுமையும் நீங்க பூசுறீங்கன்னா அது வந்து உங்களோட காழ்ப்புணர்ச்சி. அதே சமயத்துல இவங்க வந்து இன்டைரக்டா இன்னும் அவங்க டச்ல தான் இருக்காங்க. ஆனா ஒரு விதமாக இன்னைக்கு வந்து பாஜக வந்து அப்போ அப்போ இருந்தாங்க, இப்பவும் இருக்க ட்ரை பண்றாங்க. ஆனா பாஜக இன்னைக்கு வந்து தெளிவா முடிவெடுத்திருக்கு. இந்த இந்த குடும்பம் திருப்பி மீண்டும் ஆட்சி வந்தாச்சுன்னா இந்த குடும்பத்துக்கு அடியில மட்டும்தான் எல்லாமே நடக்குது. மொத்த பணமும் வந்து இன்னைக்கு வந்து சிங்கப்பூர்லயும் ஆஹ் ஹாங்காங்லயும் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாலையும் போயிட்டு அவங்க போய் பதுக்கி வச்சிருக்காங்க காசை. இந்த ஏற்கனவே இன்னைக்கு வந்து எலெக்ஷன் செலவுக்கு யார் யாருக்கெல்லாம் நிக்க போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே போய் பார்க் பண்ணி வச்சாச்சு காசு. அந்த அளவுக்கு மாப்பிள்ளை ஸ்பீடா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? அந்த அளவுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பாஜக மீது நீங்க பழி போடுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க எவ்வளவு கேவலமா பண்ணியிருக்கீங்க இந்த நாலரை ஆண்டு இந்த அஞ்சு ஆண்டு என்ன பண்ணியிருக்கீங்கன்றது மக்கள் அறிவாங்க. கரெக்டா இல்லையா? மக்கள் அறிவாங்க, மக்களுக்கு தெரியும் என்ன நட நடந்திருக்கு, எவ்வளவு நீங்க சம்பாதிச்சிருக்கீங்க.
எவ்வளோ பொய் சொல்லி நீங்க சம்பாதிச்சு வெறும் ஆயிரம் ரூபாய் நீங்க வந்து பெண் இங்க இருக்கிற பெண்களுக்கு கொடுத்துக்கிட்டு நீங்க உங்க வீட்டு பெண்களுக்கு நீங்க எவ்வளோ ரூபா கொடுக்குறீங்கன்றது நம்ம மக்கள் எல்லாம் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆனால் இங்கே வந்து ஒரு பாஜக எதிர்ப்பு மனநிலைன்றது பொதுவாகவே மக்கள் மனதில் இருக்குது அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் தூக்கி போய் அதெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கேம்பெயின். இப்போ பதினஞ்சாவது வருஷம் அவங்க வந்து தேர்ட்டீன் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ் அவங்க வந்து ஆட்சியில இருக்காங்க ஆட்சியில இருக்காங்க. மக்கள் வந்து அந்த சேஞ்ச் பார்த்துட்டு இருக்காங்க. அதான் அகமதாபாத் எப்படி மாறி இருக்கு, குஜராத்ல இருந்த சில முக்கியமான சிட்டிஸ் எப்படி மாத்திருக்காங்க, அப்புறம் வந்து இதுல இருக்கிற சிட்டிஸ் எப்படி மாத்திருக்காங்க, உத்தரப்பிரதேஷ்ல இருக்கிற சிட்டிஸ் எப்படி மாத்திருக்காங்க, நீங்க வந்து அதை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தாச்சுன்னா இன்னைக்கு தமிழ்நாடு மூணாவது இடத்துக்கும் ரெண்டு ஒரு அந்த மாதிரி தான் தள்ளப்பட்டிருக்கு. கரெக்டா இல்லையா? டெவலப்மெண்ட் பார்க்கும்போது அது ஏன் முழுக்க மிக மிக முக்கிய காரணம் வந்து திமுக தான். இங்க இருக்கிற இந்த கொரியன் கம்பெனியா இருக்கட்டும் எல்லாமே மாறி ஆந்திராவுக்கு போகுதே, கூகுளும் ஆந்திராவுக்கு போகுது, எல்லாமே ஆந்திராவுக்கு போகுது இன்னைக்கு.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க என்ன உடனே வந்து இல்ல உடனே இது வரும், பிஸ்னஸ் வரும், அப்புறம் போயிடும், அது மாதிரி அப்படின்னா உங்களால தக்க வைக்க முடியல ஒரு விஷயமும் கூட அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு ஆட்சி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கமிஷன், எந்த கம்பெனி வந்தாலும் கம் கமிஷன் வந்து அவ்வளோ அடிக்கிறாங்க அவங்க. நிம்மதியா ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ண முடியல. அந்த அளவுக்கு திமுகவோட ஆட்சி வந்து ரொம்ப மோசமா இருக்குன்றது தான் எல்லாருமே சொல்றாங்க. இன்னொரு இன்னொரு டேர்ம் திமுக வந்துருச்சுன்னா அந்த முழு ஃபேமிலிக்கு நம்ம வந்து தமிழ்நாடு எழுதி கொடுத்த சமம். இன்னைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் எல்லா பிஸ்னஸ்லயும் அவங்களோட குடும்பம் வந்து தலையிட்டு இருக்கு இல்லையா? நம்மளால அதை நிரந்தரமாக ஒரு வேலை செய்ய முடியல, நிரந்தரமாக ஒரு காசு நம்ம இதுல வந்து இருக்க இருக்க முடியல. எல்லாமே நம்ம வந்து ஹை ப்ரைஸ், ஹை டாக்ஸஸ், எல்லாமே ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு போயிட்டு இருக்கு. ஆயிரம் ரூபான்றது இன்னைக்கு ஏமாத்த ஏமாத்துற வேலை. அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க
கண்டிப்பாக
பெண்களுக்கு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நீங்க வந்து பஸ் நல்ல பஸ் விட்டுருக்கேன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து பஸ் இது பிங்க் பஸ் இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு,
நிறைய இடங்கள்ல வரலன்னு கூட குற்றச்சாட்டு.
வரல. ஓட்ட வண்டி எல்லாமே ஓட்ட வண்டி. அந்த மாதிரி ஓட்ட வண்டியை நீங்க வந்து பெண்களை வந்து கொடுத்துட்டு நீங்க வந்து அதுல ப பயணிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமா ஆக்கி விட்டுருக்கீங்க நீங்க. இவ்வளவு நாள் நல்லா இருந்த மாநிலத்தை நீங்க வந்து பாதுகாப்பு இல்லாத மாநிலமா பெண்களுக்கு, படிக்கிற பெண்களுக்கு அப்படி ஆக்கி விட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க மீண்டும் வந்து ஆஹ் பா பாஜகவோட நாங்க வந்து பெட்டர்லாம் சொல்றதுக்கு தகுதியே இல்லாம போயிடுச்சு. ஏன்னா பாஜக இங்க வந்து ஆட்சி செஞ்சது கிடையாது. அடுத்த வர ஆட்சி கூட வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும்.
நிச்சயமா
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களோட ஸ்டைல்ல தான் இங்க வந்து ஆட்சி வந்து நடத்த நடத்துவாங்க. மக்களுக்கு நிர்வாகம் அப்படிதான் நடக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை ஆண்டு கிட்டத்தட்ட thirty one thirty nine years thirty thirty one thirty one years அவங்க வந்து நம்ம ஆட்சியில் இருந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த வந்து தேர்ட்டி நைன் இயர்ஸ் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல எனக்கு, கரெக்டான டீட்டெயில் தெரியல எனக்கு. அந்த வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் கிட்ட நம்ம வந்து இருந்திருக்கோம். நம்ம அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்மளோட புரட்சி தலைவி அம்மா எப்படி ஆட்சி பண்ணியிருக்காங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி ஆட்சி பண்ணியிருக்காங்கன்றது வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ப்ரூஃபோட தெரியும்.
கண்டிப்பா
நாங்கள் ஒன்றும் சர்க்கரை எங்கே போச்சு, சர்க்கார் கமிஷன் வந்து கேட்கும்போது சர்க்கரை எங்கே போச்சு எறும்பு சாப்பிட்டுச்சுன்னு சொன்னது கிடையாது. கோணிப்பை எங்கே போச்சுன்னா கரையான் சாப்பிட்டுச்சுன்னு சொன்னது கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
கரெக்டாக இல்லையா? நம்ம அந்த மாதிரி வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு டுபாக்கூர் பாலிடிக்ஸ் நம்ம பண்ணது கிடையாது. எல்லாம் பொய்யிலேயே நம்ம வந்து ஆட்சியை ந நடத்தி முடிக்கலாம் அப்படின்றத ஆட்சி நம்ம பண்ணலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதை வந்து அழகாக செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு ஐயா எடப்பாடியார் அவர்கள் இது வரைக்கும் இந்த அஞ்சு ஆண்டு காலத்துல எப்படி விட்டு போச்சோ அதை நாங்கள் திருப்பி நாங்கள் தருவோம். எப்படி திமுக அவங்கள வஞ்சிச்சுச்சோ அதெல்லாம் நாங்கள் திருப்பி தருவோம், உங்களுக்கு மக்களுக்கு தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஏன்னா அஞ்சு வருஷம் டோட்டலாக வந்து மக்களை வந்து ஏமாத்தியாச்சு. அதுதான் இன்னைக்கு வந்து மக்கள் மக்கள் மனசுல வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் மட்டும்தான் இது வந்து நன்மை நடக்கும்ன்றது வந்து ஒரு நல்ல ஒரு பாலிடிக்ஸ். விஜய் வராரு, அவர் எந்த பாலிடிக்ஸ் எடுக்கிறாருன்னே புரியல. அவர் சடனா வந்து டி டிஎம்கேக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி இருக்காரு. அப்புறம் இல்லை இல்லை நான் தனியா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்காரு. அவர் சுத்தி இருக்கிறவங்க வந்து தி திமுகவுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவங்களோட பாலிடிக்ஸ் வந்து ஒரு ஒரு கரெக்டான நிலையில இல்லை அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். அவங்களோட ஐடியாலஜி இருக்கோ இல்லையோ, ஐடியாலஜி என்பது நம்ம வந்து நம்ம சித்தாந்தம் என்பது கீழே இங்கே மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சா அப்பதான் சித்தாந்தம். சித்தாந்தம் வழியாக ஒரு பிரச்சனை வந்ததுன்னா மட்டும்தான் அது அந்த பிரச்சனை. இல்லை வந்து கொள்கை பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் நம்மளோட பிரச்சனையே தவிர அரித்மெட்டிக் பாலிடிக்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து கொள்கையெல்லாம் பார்க்க முடியாது. அப்படி பார்க்கும்போது அதனால் தந்தை பெரியாரை பத்தி என்ன காங்கிரஸ் லெட்டர் எழுதியிருக்காங்கன்றது தி திமுகவுக்கு வந்து தைரியம், இப்போ இருக்கிற முதலமைச்சருக்கு தைரியம் இருந்தா அது படிக்க சொல்லுங்க.
இப்போ இந்த பீகார் எலெக்ஷன் தமிழகத்தில் எதிரொலிக்கும்னு சொல்லும் பொழுது ஒரு குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இங்கே பீகாரை போன்று பாஜக பாதி, அதாவது அதிமுக பாதி இடங்கள், பாஜக பாதி இடங்கள் இப்படி போட்டியிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
இங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். போட்டியிடுற விஷயம் எல்லாமே வந்து சீட்டு ஷேரிங்கு, சீட்டு எவ்வளோ சீட்டு கொடுக்கணும், அவங்களுக்கும் உண்மையான நிலை, பாஜகவுக்கும் இங்கே இருக்கிற உண்மையான நிலை என்னன்றது தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே எவ்வளோ ஸ்ட்ராங்குன்றது வந்து பாஜகவுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பாதி பாதி இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, மக்களும் பேசக்கூடாது.
பத்திரிகையாளர்களும் பேசக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து எங்களோட கட்சி தலைவர் அவர்கள், அவர் வந்து பொதுச் செயலாளர் அவர்கள், அவர் வந்து சொல்லுவார் என்ன நடக்கும்ன்றது வந்து அவர் தான் வந்து அந்த அரித்மெட்டிக்ஸும் நம்ம பேசணும். நம்ம வந்து நம்ம நம்ம வேலை என்ன, போய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்க போது. அடுத்தது வர்றது ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சராக போறாரு. அந்த மனநிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கணுமே தவிர இவங்க யாரு கூட்டணி வைக்க போறாங்க, எவ்வளவு சீட்டு கொடுக்க போறாங்கன்றது மற்றவங்க பிரச்சனையே கிடையாது. யார் நல்ல நம்ம நல்ல ஆட்சி கொடுக்க போறாங்க அது மட்டும் தான் நம்மளுக்கு வந்து ஒரு கவனம் இருக்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த நிலையில பார்க்கும்போது திமுக வந்து மொத்தமா வந்து மக்களை வந்து ஏமாத்திட்டாங்க. ஆஹ் தமிழ்நாட்டோட கடனை வந்து ஜாஸ்தியாக்கி விட்டுட்டு போயிருக்காங்க. நாலரை ஆண்டு காலத்துல வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி வந்து இங்க வந்து அந்த அளவுக்கு கடன் வச்சுட்டு போயிருக்காங்க. விஜய் வந்து அவர்களுக்கு இன்னும் வந்து அந்த மெச்சூர் பாலிடிக்ஸ் பண்ண தெரியல, மக்களை எப்படி அணுகணும்ன்றது தெரியல, ஆஹ் இங்க வரணுமா வர வேண்டாமா அப்படின்ற ஒண்ணு இருக்கு, தெரியலன்றல டூ சூன். அவர் வந்து இப்பதான் வந்திருக்காரு பாலிடிக்ஸ்க்கு. ஸோ அதை வந்து அதெல்லாம் அது வந்து கரைச்சு குடிக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகும். மெச்சூர்டா எப்படி நம்ம டீல் பண்ணணும், சுத்தி இருக்கிறவங்க சரியில்லை அப்படின் போது நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத அவர் ஸ்மார்ட்டா முடிவு எடுக்கணும், அவர் டிசிஷன்.
இப்போ இந்த பீகார் எலெக்ஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கோ அவர் பிரசாந்த் கிஷோர் தனித்து போட்டிட்டார், ஒரு இடங்களில் கூட வெற்றி அடைய முடியல. இங்கேயும் விஜய் அவர்கள் தனித்து போட்டின்ற மாதிரியான சூழல் இருக்குது. இதை வந்து விஜய் வந்து மறுசி மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு குரல்களும் வரத்தான்
நானே குரல் விட்டுருக்கேன். ஏன்னா வந்து அவரை காப்பாத்திக்கணும்னா அவர் நல்ல நல்ல ஒரு அலையன்ஸ் அவர் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றது தான். அவர் ஃபார்ம் பண்ணணும்னா நம்ம ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு ஒரு ம எல்லாமே சந்திச்சவர். இன்னைக்கு விவசாயிகளுக்கு என்ன வேணுன்றது ஐயா அவர்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு நெல் மூட்டை முப்பது லட்சம் நெல் மூட்டை வந்து அப்படியே அதுலேயே விளைச்சிருச்சு, மூட்டையிலேயே வந்து நெல் விளைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னும் போது இன்னைக்கு வந்து அதை எடுத்து சொன்னதும் வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வேணும்னு கேட்டதும் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான். காவேரி விஷயத்துல வந்து புரட்சி தலைவி அம்மாவிலேருந்து இப்போ ஐயா எடப்பாடியார் வரைக்கும் வந்து காவேரி விஷயத்தை பத்தி பேசிட்டு கொண்டு வரணும் அப்படின்றது வந்து ஆஹ் பேசுனது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன் முன்னேற்ற கழகம் தான். கொண்டு வந்ததும் ஐயா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சென்டர்ல பேசி அப்படின்னு போது இத்தனை விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து ரோடு போடுறதா இருக்கட்டும், ரிங் ரோடு போடுறதா இருக்கட்டும், நீங்க சென்னை சிட்டியை விட்டுருங்க, நீங்க வந்து நீங்க மற்ற சேலமா இருக்கட்டும், நாமக்கல்லா இருக்கட்டும், நீங்க மதுரையா இருக்கட்டும், நீங்க இன்னைக்கு பிடி பழனிவேல் தியாக தியாகராஜன் என்ன சொல்றாரு?
நான் எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ஆஹ் இங்க வேலை எதுவும் நடக்கல எனக்கு தெரியும் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு போறாரு. அதுதானே உண்மை அப்படின்றது தான் நான் சொல்வேன் நான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒரு இந்த திமுகவை எதிர்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு கட்சி, இவங்களை எப்படி வந்து வீட்டுக்கு துரத்தி அனுப்புறதுன்றது வந்து பொலிட்டிக்கல் லைஃப்லயே இருக்கக்கூடாது. எப்படி பாலிடிக்ஸ்லேருந்து மொத்தமாக அவங்கள வந்து தவிர்க்கணும், அவங்கள வந்து இந்த ஃபேமிலி இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் தெரியும். இப்போதான் வந்து பாஜக புரிஞ்சிருக்காங்க. நடுவில் வந்து சில பேர் வந்து பா பாஜகல இருந்தவங்க திமுகக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் கோல்மால் செஞ்சு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
கண்டிப்பாக.
இப்போவும் அது வந்து அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் வந்து இன்னைக்கு வந்து தலைவரானதுக்கு அப்புறம் நிறைய பேர் யார் யாரெல்லாம் போலியா திமுகலேருந்து வந்து இங்கே உட்காந்துட்டு இங்கே வந்து திமுகக்கு இங்கே வந் பாஜகவுக்கு வந்து திமுகக்கு இன்னும் வேலை செஞ்சு செய்யக்கூடிய ஆளுங்க யாருன்றது ஒன்று ஒன்றா அவர் வந்து பார்த்துக்கிட்டு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வார் ரூம்னு சொல்ல சொல்ல சொன்னாலும் சரி, இல்லை வந்து வெளியில கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு இது மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படின் போது அப்படி அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு அவரு. அதெல்லாம் கண்டுபிடிச்சி அதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க, க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின் போது இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவரோட அந்த ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸ் வந்து பாஜக புரிஞ்சிருக்கு. அந்த பாஜக அப்போ பாஜக வந்து என்னென்னு சொல்றாங்க, அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் தெரியும், பா இங்கே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு கட்சி, அது வந்து எப்படி மக்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிருக்காங்க, அவர் வாயாலே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அவர் முன்னாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினராக இருந்திருக்காரு, அவர் மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு, மெம்பராகவும் இருந்திருக்காரு, எம்பியாகவும் இருந்திருக்காரு. அப்படின் போது இத்தனை விஷயங்கள் அவர் வந்து அவர் அதை பார்த்துட்டு போயிருக்காங்க. உண்மை என்னன்றது அண்ணன் அண்ணனுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து திமுக எதிர்க்க எதிர்கொள்ள முடிய ஒரு கட்சி எதுன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது அவருக்கு தெரியும். அதனால அந்த ஸ்ட்ரென்த் வந்து யாருமே அது இது இதாக வேண்டாம், கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். திமுகவோட இந்த பிரச்சாரத்தை, போலி பிரச்சாரத்தை, போலி விளம்பரத்தை மக்கள் அனைவரும் அதை தவிர்க்கணும் அப்படின்றது தான் சொல்வேன். அந்த மனநிலை வந்துருச்சு மக்களுக்கு அப்படின்னு தான்.
இல்லை, விஜய் அவர்கள் மறுபடியும் கூட்டணி குறித்து பேசணுன்ற மாதிரியான ஒரு குரல் வந்துட்டு தானே இருக்கு.
அது வரட்டும், வந்தா நல்லது தானே. அவர் அவர் வந்தா அவருக்கு அவருக்கு ப்ளஸ், ஓகேங்களா? வந்தா அவருக்கு ப்ளஸ், வரலன்னா அவர் இன்டைரக்டா நம்ம மக்கள் எல்லாரும் என்ன நினை நினைக்கணும்னா அவர் வந்து திமுக சப்போர்ட் பண்றாருன்னு தான் நம்ம நினைக்கணும் அப்படின்றது தான் நான் சொல்வேன். அதை எந்த காலத்துலயும் நான் வந்து அது ஏத்துக்க மாட்டேன் அப்படின்றது தான் நான் அது வந்து தெளிவா சொல்வேன். அது வந்து வெளியில இருந்து இந்த சில பேர் சொல்ற ஆஹ் இப்பவும் நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம், மாப்பிள்ளை வந்து அப்பப்போ வந்து யாராவது ஒருத்தரை அனுப்பிச்சு விஜய் அவர்களை வந்து மைண்டை மாத்துற மாதிரி பேசுறதுக்கு ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவரும் அதை நம்பிட போறாரு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லி அனுப்புறவங்கள நான் வந்து அவர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம கேள்விப்படுறோம். அந்த மாதிரி நிறைய சோஷியல் மீடியாலையும் சரி அவங்க இதுலேயும் சரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் உண்மை என்னன்னு தெரிய வருது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ மாப்பிள்ளை அந்த அளவுக்கு டச்ல இருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் பேர் வந்து சிபிஐ விசாரணையில மாப்பிள்ளையும் ஆதவ அர்ஜுனும் பேசியிருக்காங்கன்ற ஒரு ஒரு அது ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்குன்னு போது அப்போ திமுகவும் தவெகவும் இன்னும் ஒரு இதுல தானே இருக்காங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்கன்னு தான் நம்ம நினைக்க தோணும். நீங்க வந்து எப்படி வந்து கமல்ஹாசன் சாரை வந்து நீங்க வந்து நீங்க வந்து ஒரு நடிகரை வந்து அந்த இடத்துல வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஓட்டை வந்து நம்ம வந்து கெடுக்கணும்னுக்காக நீங்க வந்து எப்படி கமல் சாரை கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில அந்த ஒரு பொருளி போயிட்டு இருக்கோ, அதே பொருளி உண்மையாகிறது தானே அர்த்தம். விஜய் சாரை நீங்க கூட்டிட்டு வந்தீங்க, அப்ப நீங்க தான் வந்து ஆஹ் இது பண்றதுக்கு நீங்க வந்து அதுதான் உங்களோட பிளான் பியா அப்படின்றது அதே ஸ்ட்ராட்டஜியை நீங்க ஃபாலோ பண்ண ட்ரை பண்றீங்க. இது வந்து தவெக வந்து விஜய் சாரும் தாவேக்காவும் இது வந்து கை கொடுத்து திமுகவுக்கு வேலை செஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். கமல் சார் இன்னொரு கமல் சாரா மாறிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு மக்கள் முழிச்சுப்பாங்க, அது நீங்க இந்த வாட்டி ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்றது வந்து நான் தெளிவா சொல்லுவேன். நான்
கண்டிப்பாக மேடம். இப்போ வந்து தமிழகத்தில் பீகார் மாதிரியான ஒரு எதிரொலிக்கணுன்றப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதிமுக தமிழ்நாட்டில் வந்து எதிர்கட்சியாக இல்லை உதிரி கட்சியாக கூட வர முடியாதுன்னு சொல்கிறாரு.
அதெல்லாம் அவருக்கு பயம், பீதியில அவர் பேசுறாரு. அவர் போன இடத்துல, அவர் போய் கேம்பெயின் பண்ண இடத்துல இன்னைக்கு வந்து தோத்து ஆஹ் ரொம்ப படுதோல்வி. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து எவ்வளவு படுதோல்வி பண்ணியிருக்காங்கன்னு பா பார்த்தா அந்த பீதியில பேசுறது தான் முதலமைச்சரோட பேச்சா நான் பாக்குறேன். உதிரி போகும், அது இவங்க வாடி போவாங்க, சூரியனே வாடி போயிடும் அப்படின்றது தான் நான் சொல்வேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வாடி போகிற டைம் வந்துருச்சு. அவங்க வந்து அவங்களோட சன் சன் வந்து செட் ஆகுது, சன் வந்து இன்னைக்கு வந்து செட் ஆகுது அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அதனால அவர் அவர் பேச்செல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய இதாவே எடுத்துக்க முடியாது. ஏன்னா சொல்றதுக்கு உண்மைகள் இல்லை. உதயநிதி அவர்கள் மேடையில ஏறி ஒரு ஒரு டெக்கோரம், நீங்க வந்து துணை முதல்வர் ஒரு டெக்கோரமோட பேசணும். ஆனா உட்காந்துட்டு நீங்க இது வந்து விஜய் டிவியில கலக்க போவது யார் யாரு மாதிரி நீங்க வந்து சும்மா கலாய்ச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க. மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை பத்தி பேசுறது இல்ல. கலக்க போவது யாருல வந்து நீங்க வந்து டாக் ஷோல வந்து ஸ்டாண்ட் அப் காமெடியில பேசுற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ துணை முதல்வர் பதவிக்கு வந்து அதுதான் ஒரு அழகா நான் கேட்கிறேன் இல்லையா? உங்க மக்களோட பிரச்சனை நீங்க ஏதாவது பேசுறீங்களா? அதை அட்ரஸ் பண்றீங்களா? ஏதோ புத்தகம் நான் வந்து எத்தனை புத்தகம் நீங்க படிச்சிருப்பீங்க? கரெக்டா இல்லையா? இங்க அறிவு சார்ந்த திருவிழா அப்படின்லாம் வந்து அவர் அவர் பேசினாரு. என்ன அறிவு சார்ந்த என்ன அப்படி நீ அப்படி நீங்க அறிவா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு பிரிட்ஜு கட்டுறது கூட கரெக்டா ஸ்ட்ரைட்டா கட்ட முடியல. மேல போகுது கீழே வருது, மேல போகுது கீழே வருது.
ஸோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து அவ்வளோ அழகாக தான் இருக்குது இந்த ஆட்சி அப்படின்றது தான் சொல்லுவேன் நான். ஒரு ஒரு ஆரம்பித்த பணி கூட வந்து கர கரெக்டாக முடிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு இது இது இல்லை. அங்கே க கன்னியாகுமரியில் அந்த பிரிட்ஜு போட்டிருக்காங்க, அது பத்து தடவை அது சரி செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு தான் அவங்களோட ஆட்சி இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னும் பல இடத்துல வந்து குழி தோண்டி வச்சிருக்காங்க, ரோடே போடலை பல இடத்துல. அஞ்சு வருஷம் போடாம இப்போ கடைசி நிமிஷத்துல நாங்கள் போட்டு ஓகே நாங்கள் ரோடு போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த இந்த ஏமாத்து வேலையெல்லாம் யா எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் நான் சொல்றேன். அதனால தான் நான் சொல்றேன், நீங்க வந்து கமல் சாரை நீங்க பயன்படுத்திக்கிட்ட மாதிரி நீங்க விஜயை திருப்பியும் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நீங்க மக்கள் முழிச்சுப்பாங்க. திருப்பியும் தவெக வந்து திமுக வின் பண்றதுக்கு வந்து ஒரு கை கொடுக்கும் ஒரு சும்மா அதுக்காக ஆரம்பிச்ச ஒரு கட்சியா இருந்துச்சுன்னா அப்போ தா மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு தாவேகாவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
கண்டிப்பாக.
அது தவெக தான் முடிவு செய்யணும் எந்த அணி அவங்க எடுக்க போறாங்க. நம்ம வந்து திமுகவுக்கு போக போறோமா இல்லை வந்து பாஜக அலையன்ஸ்க்கு போக போறோமா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட என்டிஏ அலையன்ஸ்க்கு வராங்களா இல்லை இந்திய அலையன்ஸ்க்கு போறாங்களான்றத விஜய் தான் அவர் முடிவு பண்ணணுமே தவிர மூணாவது அலையன்ஸா நீங்க வந்து டுபாக்கூர் அலையன்ஸ் வேற ஏதாவது ஃபார்ம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தமா மூடிட்டு போக வேண்டியதான் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன் நான்.
நிச்சயமாக மேடம், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. நன்றி மேடம்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.